Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இறால் தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்றதை பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு கடாய் வச்சுட்டு, நான் இன்றைக்கி இரும்பு கடாயில் தான் செய்ய போகிறேன். அதுக்கப்புறமா தேவையான வெங்காயம், தக்காளி, காயெல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுருந்தோம் இல்லையா, கடாய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போது ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துப்போம். ஸோ அப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இதில் தண்ணிலாம் எதுவும் சேர்த்திக்க போகிறது இல்லை. ஸோ எண்ணெயிலேயே தான் நம்ம பெரட்டி எடுக்க போகிறோம். அதனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஊற்றுறேன் எப்போத்தையும் விட. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வரணும், அது வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணணும். ஸோ வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அதை பொறுத்து டேஸ்ட்டும் மாறுபடும். இரும்பு கடாயில் செய்கிறதே தனி டேஸ்ட்டு தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இரும்பு கடாயில் இந்த வறுவல் பெரட்டெல்லாம் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனம் போகிற அளவுக்கு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்கின பிறகு ஒரு மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இறால் மசாலாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறினதும் ஒரு தட்டு போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். பொறுமையாக நல்லா வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஒரு அரை கிலோவுக்கு இறால் எடுத்திருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூள் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வெறும் சில்லி பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு சின்ன ஸ்பூனில் வீட்டு குழம்பு மிளகாய் தூளும் அதே ஸ்பூனில் சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய ஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாய் தூள் மட்டுமே சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் எந்த தண்ணியும் சேர்க்காம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணோன்னா இந்த இறால்லேருந்தே நிறைய தண்ணி வரும் பாருங்கள், தண்ணி வந்திருக்கு. ஸோ இந்த தண்ணிலாம் கொஞ்சம் சுண்டணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இறாலும் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, தண்ணிலாம் சுண்டு வந்துச்சு. எனக்கு இந்த கன்சிஸ்டன்சியே போதும். ஸோ அவ்வளோதான், நான் இறக்கிக்கிட்டு சுட சுட சாதம் கூட இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து மிளகாய் கிள்ளி சாம்பார் வச்சுருக்கேன். இந்த இறால் தொக்குக்காகவே நான் செஞ்சேன். ஏன்னா இந்த காம்பினேஷன் தான் எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மிளகாய் கிள்ளி சாம்பார், இறால் தொக்கு வச்சு சூப்பராக மதியம் லஞ்சை முடித்தோம். எம்மியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாடா, பாய்.